வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் கட்சிகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களே, பேரூராட்சி தலைவர் கணேசமூர்த்தி அவர்களே, வார்டு கவுன்சிலர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வார்டு கவுன்சிலர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த ஊராட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள், பேரூராட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. நேரம் இல்லை, இந்த ஒரு நிமிஷம் டவுன்ல போனோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது தமிழக முதல்வரின் சின்னம், ராகுல் காந்தி ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.
ஆடுங்க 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 ஆடுங்க
என்ன ஊரு?
ஆடு ஆடு ஆடு.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. அருமை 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 அருமை, நன்றி, சூப்பர், அருமை அருமை. இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் எல்லாம் களைப்பில்லாம பணியாற்றாங்க பாருங்க. அழைச்சி போ, அழைச்சி போ. நன்றி நன்றி நன்றி. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களின் தலைமையில எழுச்சி தமிழர் இதோ உங்களை தேடி வருகிறார்.
அவங்க
நன்றி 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 நன்றி. அலைகடலாக திரண்டிருக்கிற அன்பு உறவுகளே நன்றி. கக்கன் நகர்ல சும்மாவா? Super super super. Right right. Kakkan Nagar வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி அவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர். உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். கக்கன் நகர் மக்களின் சின்னம், கக்கன் நகர் மக்களின் சின்னம், கக்கன் நகர் மக்களின் சின்னம். வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நேரம் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு காட்டுமன்னார்குடி போறோம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அமைச்சரோட சின்னம். சூப்பர் சூப்பர். வாங்க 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 வாங்க.